தாய்மார்கள் எல்லாருமே கட்டின மனைவி தேர இன்னும் கேட்டா சில பேர் மனைவி கூட அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க அம்மான் தான் கூப்பிடுவோம் அத பார்த்து எதையோ பார்த்து எதையோ ஒண்ணு பூசிக்கிச்ச அத மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுவோம் கேட்டா என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க மானங்கட்டத்தனமா இருக்கு ஏதாவது சொன்னா யார் நீ அப்பாவா யாருக்கு யார் அப்பா ஈனமான சூடு சொல்றேன் இல்ல சூடு சொல்றேன் இல்ல அப்பான்னு கூப்பிடுறாங்க ஸ்கூல்ல பில்டிங் இல்ல வாத்தியார் இல்ல அப்படி இருந்த வாத்தியார் பார்த்தா சொல்றதுக்கு இல்ல நம்பி அனுப்ப முடியல இந்த ஆட்சியில பிள்ளைகளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல ஸ்கூலுக்கும் பரவாயில்ல மகளிர் பள்ளி கூட அனுப்ப முடியல கிண்டர் கார்டன் ஸ்கூல்ல கூட அனுப்ப முடியல ஒன்னாவது படிக்குது ரெண்டாவது படிக்கிற பொண்ணு கூட பாலியல் தோல இன்னைக்கு இந்த ஆட்சியில் டிவியும் கற்பழிப்பு பேர் சேர்ந்து கற்பிழிப்பு ஐந்து பேர் சேர்ந்து கற்பழிப்பு ஒரு வயசு குழந்தை கற்பழிப்பு நான்கு வயசு குழந்தை கற்பழிப்பு முப்பது ஐந்து பெண் கற்பழிப்பு வீட்டுக்குள்ள பூண்டு கற்பழிப்பு எண்பது வயசு மூதாட்டியும் கற்பழிப்பு யாருமே இந்த ஆட்சியில ஒட்டு வைக்கல யாருக்கு இந்த பாதுகாப்பு இல்ல கேட்டா என்ன எல்லாம் அப்பா நினைக்கிறாங்க யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க மானங்கட்டத்தனமா இருக்குது பிறந்த குழந்தை பெண் குழந்தையா இருந்தா பிறந்த குழந்தையில இருந்து மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே அம்மான்னு சொல்லுவோம் இது கலாச்சாரம் யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களா இருந்தா என்ன அம்மா பண்ணிக்கலாமா சாட்டிக்கலாம் எல்லாருமே கேட்போம் அம்மான்ற வார்த்தை

போட்டுவ இப்படி தினந்தோறும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார் படம் எடுக்கிறது வீடியோ பார்க்கறது செல்ல போடுறது முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு நாட்டில் சட்டம் ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை